அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது நம்ம கோடியக்கரை கடற்கரையில் உள்ள மீன்கள். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் அப்படின்னாலே எல்லோரும் அசைவம் தான் சமைப்பாங்க எங்கள் ஏரியாவில். ஏன் அப்படின்னா அது வீட்டு சாமிக்கு நான்வெஜ் தான் இன்றைக்கி செஞ்சு படையல் அப்படின்னு சொல்லிட்டு இறாலு, நண்டு, மீன் இந்த மாதிரி வகைகள் வாங்கி தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் மட்டன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆடு மாட்டுக்கு தான் இன்றைக்கி பொங்கல், அதனால மட்டன் சமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தினால மீன் தான் வாங்கி அதிகமாக சமைச்சு சாப்பிடுவாங்க. அதனால நிறையா மீன் வகைகள் வந்து 200 ரூபா, 300 ரூபா கிலோ விற்றதெல்லாம் இன்றைக்கி போய் கேட்டோன்னா 500, 600, 800, 1000 அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து வவ்வா மீன் சொல்லுவோம்ல, அந்த வாவல் மீன் வந்து 1100 ரூபாய்க்கு இன்றைக்கி கிலோ போகுது. வஞ்சரம் மீன்லாம் நல்ல ரேட்டுக்கு போகுது. இதனால் அந்த மீன் வியாபாரியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி அந்த ஒரு நாள் பல நாள் லாபத்தை அந்த ஒரு நாள்லேயே அவங்க எடுத்துருவாங்க. வழக்கத்தை விட இன்றைக்கி மீன் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு, வருமானமும் அவங்களுக்கு அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களாம். என்னென்ன வகையான மீன் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா காளா மீன், ஷீலா மீன், திருக்கை மீன், வாழை மீன், அதான் வாவல் மீன், வவ்வா மீன் சொல்லுவோம்ல அந்த வாழை மீன், நண்டு, இறாலு, இது எல்லாமே அதிகமாக இருக்குது. அந்த வாழை மீன் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 300 ரூபாயாம் கிலோ. அந்த வாவல் மீன் வந்து 1100 ரூபாயாம். அப்புறம் அந்த வஞ்சர மீன் வந்து 800 ரூபாயாம். போன வாரம் 600, 700 விற்றுட்டு இருந்த வஞ்சர மீன் 800 ரூபாய்க்கு போகுது பாருங்கள். இறால் வந்து 300 ரூபா தான் விற்றுட்டு இருந்துச்சு, இப்போ பார்த்தா 500 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. நண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் 500 ரூபா தானா. நிறைய மக்கள் விடிய காலமாகவே எழுந்திரிச்சிருவாங்க மீன் வாங்குறதுக்காகவே வேண்டி. கடற்கரைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலமாகவே எழுந்திரிச்சிருவாங்க. இந்த பார்க்குறீங்களா நெத்திலி மீன், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு முள் தான் நடுவில் இருக்கும், ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். இது வந்து பண்ணா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வறுக்கிறதுக்கு இந்த மீன் நல்லாயிருக்கும். இதுவும் முள் ஜாஸ்தியாக இருக்காது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் இந்த மீனை. லட்சக்கணக்கான மக்கள் காலையிலே எழுந்திரிச்சி கடற்கரைக்கு வந்துட்டாங்க மீன் வாங்குறதுக்கு. பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், பயங்கரமான கூட்டம். அதனால தான் விலையவும் ஜாஸ்தியாக வச்சு விற்றுக்குறாங்க. மீனவர்கள் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் இந்த மத்தி மீன், நெத்திலி மீன் அதெல்லாம் வந்து பிரைன் பவருக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. Thank you.